வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசி திதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் 15 திதிகள் உள்ளன. ஆனால் இவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு மிக்கதாகவும் அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திதிகள் அனைத்திலும் சிறப்பான இடம் ஏகாதசி திதி உண்டு. இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு, யார் இந்த ஏகாதசி என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமானது ஏகாதசி விரதம். பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை அவர்கள் பெறுவார்கள். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி எனப்படுகிறது. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கும் மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடன் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதசி என்றும் மரணம் அடைவார்கள். பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் 15 திதிகள் உள்ளன. ஆனால் இவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு மிக்கதாகவும் அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த திதிகளில் அனைத்திலும் சிறப்பான இடம் பெற்றவை ஏகாதசி திதியாகும். இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு? தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவில் தோற்றுவித்தார். அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதசி அன்று அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும்.
ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்க கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்துவிட வேண்டும். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதுடன் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. 10வது திதியாகிய தசமி, 11வது திதியாகிய ஏகாதசி, 12ஆம் திதியாகிய துவாதசி என 3 திதிகளிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். ஏகாதசி என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.